வணக்கம். ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டில் நம்ம அக்கௌண்ட் மேனேஜ்மெண்ட்டும் பண்ணுறோம். ஸோ அக்கௌண்ட் மேனேஜ்மெண்ட்னா என்ன அப்படின்னா, உங்களோட ட்ரேடிங் அக்கௌண்ட்டில் நான் ட்ரேடிங் பண்ணுறது, அவ்வளோதான், சிம்பிள். இதற்கு பெயர் தான் அக்கௌண்ட் மேனேஜ்மெண்ட். சரி, ஓகே. ஸோ இதை பற்றிய ஒரு சிறிய விளக்கம் தான் இந்த பதிவு. பாயிண்ட் நம்பர் ஒன்று, அக்கௌண்ட் மேனேஜ்மெண்ட்டுக்காக நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த ட்ரேடிங் அக்கௌண்ட்டில் நான் மட்டும்தான் ட்ரேடிங் பண்ணுவேன். பர்சனலாக என்னோடய ட்ரேடிங் மட்டும்தான் அதில் இருக்கும். அடுத்து point number two, minimum investment ஆயிரம் டாலர் இருக்கணும், அதாவது தௌசண்ட் யூஎஸ்டி இருக்கணும். ஸோ அதற்கு கம்மியாக இருக்கக்கூடிய ட்ரேடிங் அக்கௌண்ட்டு ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அப்போது மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட்டு ஆயிரம் டாலர் இருக்கணும். அடுத்து பாயிண்ட் நம்பர் த்ரீ, இந்த அக்கௌண்ட் மேனேஜ்மெண்ட் ட்ரேடிங் அக்கௌண்ட்டில் நான் ப்ளேஸ் பண்ணக்கூடிய ஒவ்வொரு ஆர்டரும் முரட்டுக்காளை அப்படிங்கிற என்னுடைய ஸ்ட்ராட்டஜியை பேஸ் பண்ணி நான் ட்ரேடிங் மட்டும்தான் இருக்கும். ஸோ வெறுமனே ஒரு ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுறது அந்த மாதிரிலாம் கண்டிப்பாகவே இருக்காது. முரட்டுக்காளை அப்படிங்கிற என்னுடைய ஸ்ட்ராட்டஜியை பேஸ் பண்ணி நான் ட்ரேடிங் மட்டும்தான் இருக்கும். அடுத்து பாயிண்ட் நம்பர் ஃபோர், நான் பண்ணக்கூடிய ஒவ்வொரு ட்ரேடிங்குமே ஸ்டாப் லாஸ் ஆர்டர் போட்டு தான் நான் ட்ரேடிங் பண்ணுவேன். இன்கேஸ் நான் ஸ்டாப் லாஸ் ஆர்டர் போடாமல் ட்ரேடிங் பண்ணாக்கா நீங்கள் கண்டிப்பாகவே கேள்வி கேட்கலாம், ஏன் ப்ரோ நீங்கள் ஸ்டாப் லாஸ் போட்டு தானே ட்ரேடிங் பண்ணுறதை சொன்னீங்க, ஸோ ஏன் ஸ்டாப் லாஸ் ஆர்டர் போடாமல் ட்ரேடிங் பண்ணுறீங்க அப்படின்னு கண்டிப்பாகவே நீங்கள் கொஸ்டின் எழுப்பலாம். அப்போ ஒவ்வொரு ட்ரேடிங்குமே ஸ்டாப் லாஸ் ஆர்டர் போட்டு தான் நம்ம ட்ரேடிங் பண்ணுவோம். அடுத்து point number five, profit sharing fifty percentage. அதாவது வரக்கூடிய லாபத்தில் நம்ம புக் பண்ணக்கூடிய ப்ராஃபிட்டில் உதாரணத்துக்கு நூறு டாலர் ப்ராஃபிட் புக் பண்ணுறோம் அப்படின்னாக்கா ஐம்பது டாலர் உங்களுக்கு, ஐம்பது டாலர் எனக்கு, அதாவது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் profit Sharing. அடுத்து point number six, number of no trading days. அதாவது முரட்டுக்காளை ஸ்ட்ராட்டஜி ஃபார்ம் ஆனால் தான் நான் ட்ரேடிங் பண்ணுவேன், இல்லைன்னா நான் ட்ரேடிங் பண்ண மாட்டேன். அது ஒரு நாள் ஆனாலும் சரி, இல்லை ரெண்டு நாள் ஆனாலும் சரி, இல்லை ஒரு வாரம் ஆனாலும் சரி, லைவ் மார்க்கெட்டில் முரட்டுக்காளை ஸ்ட்ராட்டஜி ஃபார்ம் ஆனால் மட்டும்தான் நான் ட்ரேடிங் பண்ணுவேன், இல்லைன்னா நான் ட்ரேடிங் பண்ண மாட்டேன். ஏன் ப்ரோ நீங்கள் ஒரு நாள் ட்ரேடிங் பண்ணலாம், இல்லை ரெண்டு நாள் ஏன் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணல, இல்லை ஒரு வாரமாக ஏன் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணல அப்படிங்கிற கொஸ்டின் வரக்கூடாது, சரிங்களா? ஸோ முரட்டுக்காளை ஸ்ட்ராட்டஜி ஃபார்ம் ஆனால் மட்டும்தான் ட்ரேடிங், இல்லைன்னா ட்ரேடிங் இல்லை. அடுத்து பாயிண்ட் நம்பர் செவன், ஆவரேஜிங்கும் பண்ண மாட்டோம், எட்ஜிங்கும் பண்ண மாட்டோம். ஸோ அது என்ன சூழ்நிலை வந்தாலும் சரி, இல்லை என்ன காரணமாக இருந்தாலும் சரி, no averaging and no hedging. As per strategy நான் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுவேன், டார்கெட் ஆர்டரும் போட்டுருவேன், ஸ்டாப் லாஸ் ஆர்டரும் போட்டுருவேன். ஸோ ஒன்று டார்கெட் ஹிட் ஆகணும், இல்லை ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகணும். ஸோ எக்காரணத்தை கொண்டும் ஆவரேஜிங் பண்ண மாட்டேன், எட்ஜிங்கும் பண்ண மாட்டேன். சரிங்க நண்பர்களே, அக்கௌண்ட் மேனேஜ்மெண்ட் சம்மந்தமாக ஒரு சில டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். இதில் ஏதாவது சந்தேகம் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாகவே கேட்கலாம். சரிங்க நண்பர்களே, நம்ம அடுத்தடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.